பொடுகு நிறைய இருக்குதுன்னு இந்த ஷாம்பு ஆர்டர் பண்ணி வாங்கியிருந்தோம். இன்ஸ்டாகிராமில் பார்த்தோம், இந்த இந்த ஷாம்பு போட்டால் பொடுகு சரியாகும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்களா, சரின்னு ஆர்டர் பண்ணி வாங்கியிருக்கோம். சரி இதை ஓப்பன் பண்ணி காணிக்கலாம் அப்படின்னு. இது எப்படி இருக்குன்னு யூஸ் பண்ணிவிட்டு சொல்கிறேன். இப்போ தான் வாங்கியிருக்கேன். எனக்கு ரொம்ப பொடுகு, ஏதாவது போடலாமான்னு பார்த்தேன். ஷாம்பு இல்லைன்னா ஆயில் ஏதாவது யூஸ் பண்ணி பார்க்கலாமான்னு பார்த்தேன். இப்போ இது நல்லா இருக்குதுன்னு எல்லாருமே சொல்லியிருந்தாங்களா, சரி அப்படின்னு இந்த ஷாம்பு வாங்கியிருக்கேன். இந்த ஷாம்போட பேர் தான். ஓப்பன் பண்ணியாச்சு. நல்லா நல்லா தான் பேக் பண்ணி வச்சு வந்திருக்கு.
என்னம்மா இப்படி இருக்குது?
இதுதான் அந்த ஷாம்பு. யூஸ் பண்ணிவிட்டு சொல்கிறேன். ஒரு மூணு டைம் யூஸ் பண் யூஸ் பண்ணாலே பொடுகு சுத்தமாக போயிடும்னு சொல்லியிருக்காங்க. யூஸ் பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். ரொம்ப பொடுகு, பொடுகுனால முடியெல்லாம் கொட்டி போச்சு. அதனாலேயே முடியெல்லாம் வெட்டிட்டேன். ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. ரொம்ப போகுதா, ரொம்ப சங்கடமாக இருக்குது. ரொம்ப மேலே இது கீழே பார்த்தா பின்னுனா ரொம்ப சின்னதாக இருக்கும். அது அப்படி இருக்கிறதுக்கு கம்முன்னு வெட்டிடலாமேன்னு வெட்டியாச்சு. ரொம்ப கம்மியாக தான் இருக்குப்பா. ஷாம்பு யூஸ் பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். இதான் வாங்கியிருக்கேன். பாப்பா பொடுகு போதா என்னென்னு. இதோட ரேட்டு வந்து நானூறுரூபா இதோட ரேட்டு.
இங்கே பாரு மா, இங்கே பாருமா. ஆ அம்மா,
நான் ஆன்லைனில் போட்டனால ஒரு டெலிவரி சார்ஜும் சேர்ந்து வந்துச்சு.
இங்கே பாருங்க. F F O F F O F F O F F O இது போட்டுருமா.
shampoo மட்டும்னா நானூறுரூபா.